ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒரு முக்கியமான உபதேச பகுதியை நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவா எல்லோருடைய வாழ்க்கையில ஒரு ரெண்டு விஷயம் மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் சரி, பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, ரெண்டு விஷயம் மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. என்ன அந்த ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொறாமை மற்றும் கர்வம். பொறாமை குணம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு. பிறகு வீணாக நம்ம கர்வப்படுறது. நம்மை அறியாமலேயே இந்த ரெண்டு விஷயங்கள் நமக்குள்ள எப்படியோ வந்துடுது. இந்த ரெண்டு விஷயங்கள் இது எப்படின்னா, இந்த ரெண்டு விஷயங்கள் ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பகுதிகள் போல கூட சொல்லலாம். ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்தடுத்து எல்லோரையும் தாக்கக்கூடியது இந்த கர்வம் மற்றும் பொறாமை. ஆனா இதை எப்படி சிறப்பாக கையாண்டு இதை தவிர்க்கிறது, இதனால நம்ம பாதிக்கப்படாம இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நாரதர் ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப அருமையா உபதேசம் வழங்குகிறார். துருவ மகாராஜனுடைய வாழ்க்கை ஸ்ரீமத் பாகவதத்துல விளக்கப்பட்டிருக்கு. துருவ மகாராஜா ஒரு பெரிய மன்னருடைய மகன். ஆமா, அது பெரிய வரலாறு. நான் சுருக்கமா இந்த உபதேசம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்காக அதை சுருக்கமா சொல்றேன். துருவ மகாராஜா தன்னுடைய தந்தையினுடைய ஆசனத்துல அவருடைய மடியில போய் உட்கார போறார். தந்தையார் ஆசனத்துல உட்கார்ந்துருக்கார், சிம்மாசனத்துல. மடியில போய் உட்கார போது அவருடைய சிற்றன்னை அவரை தடுத்துடுறாங்க. நீங்க உட்கார்றதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, ஆமா நீங்க உட்கார முடியாது, என்னுடைய மகன் தான் அதில் உட்காரணும், அவனுக்குத்தான் தகுதி இருக்கு, உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லவும் அவருடைய தந்தையாரும் அதை பத்தி ஒன்றும் சொல்லல, அமைதியா இருக்கார். இதை பார்த்த உடனே துருவ மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாகி உடனே கண்கள்ல கண்ணீரோட கிளம்பிடுறார். கிளம்பி நேர தன்னுடைய தாயாரை சந்திக்க வர்றார். இந்த தாயார் கிட்ட வந்து நடந்ததை சொல்லும் போது தாயார் சுனீதி துருவ மகாராஜாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க.
உன்னுடைய தந்தையார் என்னையும் அப்படிதான் நடத்துறார், என்ன செய்யறது? ஆனா நீ பகவானை வேண்டிக்கோ, பகவானை வழிபடு, அதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி இப்போ உடனே அது ரொம்ப தீவிரமா எடுத்து துருவ மகாராஜா உடனே பகவானை தரிசனம் பண்றதுக்காக கிளம்பிடுறார். எங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னா காட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட அவர் நேரா வீட்டை விட்டுட்டு போயிட்டார். அப்போ இதை கேள்விப்பட்ட நாரதர் துருவ மகாராஜாவை சந்திக்க வர்றார். அவரை பார்த்த உடனே அவருடைய தலையில ஆசீர்வாதம் பண்ணி, கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி ஆச்சரியப்படுறார். ஆஹா, இந்த வயசுல இல்லையா? முதல்ல சொல்றார், நீ இந்த வயசுல இத பகவானை தரிசனம் பண்றதுக்காக தவம் இருக்கிறது சரியான பக்குவம் கிடையாது, முடியாது உன்னால அப்படின்னு சொல்றாரு. ஆனா துருவ மகாராஜா ரொம்பவும் தீவிரமா இருக்கார். எவ்வளவோ உபதேசம் பண்றார் நாரதர் துருவ மகாராஜாவுக்கு. அப்போ அந்த உபதேசங்கள்ல முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாரதர் சொல்லும் போது வாழ்க்கையில மானமும் அவமானமும் எல்லாம் சகஜமானது, அதை சமமா எடுத்துக்கொள்ள நம்ம பழகிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு முக்கியமான உபதேசத்தை சொல்றார். குணாதிகான முதம் லிப்ஷேத் அனுக்ரோஷம குணாதமா மைத்ரீம் சமானாத அனுவிச்சின் ந தாபைர் அபிபூயத்தே அப்படின்னு சொல்லி. ந தாபைர் அபிபூய, தாபைர்னா கஷ்டம், ந தாபைர், ஒருத்தர் இந்த வாழ்க்கையிலே கஷ்டம் இல்லாம இருக்கணும், துன்பத்தினால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா மூணு விஷயங்களை கையாளணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். குணாதிகான முதம் லிப்ஷே, அதாவது நம்மை விட குணங்கள் அதிகமாக படைத்த, தகுதி அதிகமாக படைத்த நபர்களை பார்க்கும்போது நம்ம சந்தோஷப்படணும், முதம் சந்தோஷப்படணும். அனுக்ரோஷம் குணாதமாத், அடுத்து என்ன சொல்றார், நம்மை விட குணங்கள் குறைவாக படைத்திருக்கின்ற நபர்களை பார்க்கும்போது, தகுதிகளை குறைவாக படைத்திருக்கின்ற வைத்திருக்கின்ற நபர்களை பார்க்கும்போது அனுக்ரோஷம் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க மேல கருணையோடு நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றார். மைத்ரிம் சமானாத அனுவிச்சேன் அப்படின்னா நம்மள மாதிரியே சமமான நிலையில இருக்கிறவர்களை பார்க்கும்போது என்ன, குணங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள பார்த்து அவங்களோடு நட்போடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்மளை விட உயர்ந்தவர்களை பார்க்கும்போது சந்தோஷப்படணும், தாழ்ந்தவர்களை பார்க்கும்போது கருணையோடு நடந்து கொள்ளணும், சமமானவர்களை பார்க்கும்போது நட்புணர்வு பாராட்ட வேண்டும், நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். மூணு விஷயம் சொல்றாரு. அதனால துருவ மகாராஜா நீ இதை பின்பற்றலாமே அப்படின்னு சொல்றார். இந்த பதத்திற்கு விளக்கம் கொடுக்கும் போது ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு, பொதுவாக வாழ்க்கையில நம்ம என்ன சந்திக்கிறோம் அப்படின்னா, நம்மை விட உயர்ந்தவர்களை பார்க்கும்போது ஒரு அறியாமலே ஒரு பொறாமை வரும். நம்மை விட தாழ்ந்தவர்களை பார்க்கும்போது அவங்கள துச்சமா மதிக்க தோணுது, ஏளனம் பண்ண தோணுது. நமக்கு சமமானவர்களை பார்க்கும்போது நமது செயல்களினாலே கர்வம் கொள்ள தோணுது. சமமானவர்களா இருந்தாலும் நான் சிறந்த நபர் அப்படின்னு சொல்லி தோணுது. மூன்று விஷயங்கள் சாதாரணமாக தோணுது. அதனால இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இங்க நாரதர் துருவ மகாராஜாவுக்கு சொன்ன இந்த உபதேசங்களை கடைபிடிச்சோம்னா கண்டிப்பா இந்த தாழ்ந்த குணங்கள்ல இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எப்படின்னா, உயர்ந்தவர்களை பார்க்கும்போது பொறாமைப்படுவதற்கு பதிலாக சந்தோஷப்படணும். தாழ்ந்தவர்களை பார்க்கும்போது அவங்கள நிந்திக்கிறதுக்கு பதிலாக, ஏளனம் பண்றதுக்கு பதிலாக நாம் அவர்கள் மேல் கருணை காட்ட வேண்டும். சமமானவர்களை பார்க்கும்போது நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். கர்வப்படக்கூடாது. நான் தான் சிறந்தவன், சமம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கர்வப்படக்கூடாது. அதனால இந்த கர்வமும் பொறாமையும் அன்றாட வாழ்க்கையில ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கர்வம், பொறாமை, இந்த கர்வம் கூடாது. அதுக்காகத்தான் ஆச்சாரியர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இந்த கர்வம், இந்த பொறாமை இதெல்லாம் இல்லாம ரொம்ப சிறந்து வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ராமானுஜருடைய வாழ்க்கை பார்த்தோம்னா, ராமானுஜருக்கு அவருடைய ஆன்மீக குருக்கள்ல ஒருத்தர் திருக்கோஷ்டியூர் நம்பி அவருக்கு மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறார். அப்போ அவர் சொல்லிட்டு இது யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ராமானுஜர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஆக நான் மட்டும் இந்த பகவானுடைய நாம இந்த மந்திரத்தை சொல்லி பகவான்கிட்ட போறதுக்கு பதிலா இங்கே இதை அறியாத நிலையில இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் நான் சொன்னேன்னா அவங்க பயனடைவாங்களே, அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவங்க பகவான்கிட்ட போய் சேரட்டும், அதுக்குண்டான வழியை தேடுவோம், அதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி உடனே போய் அந்த மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லிட்டார். கோபுரத்து மேல நின்று மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லி எல்லாருக்கும் உதவி செஞ்சார். ஆரம்பத்துல அவருடைய குரு வருத்தப்பட்டாலும் பிறகு ராமானுஜருடைய அந்த எண்ணத்தை பார்த்து, அவருடைய கருணையை பார்த்து, அறியாமையில இருக்கக்கூடிய தாழ்ந்தவர்களுடைய நிலையை பார்த்து கருணை கொண்ட ராமானுஜரை பார்த்து சந்தோஷப்படுறார். அந்த மாதிரி கருணை கொள்ள வேண்டும். அதுபோக ஸ்ரீல பிரபுபாதா எல்லாருக்கும் தெரியும், 70 வயதுலையும் அவர் மேலை நாடுகளுக்கு சரக்கு கப்பல்ல போய் அங்கே உள்ளவங்களுக்கு பக்தி எடுத்து கொடுத்தார். அவருடைய ஆன்மீக குருவுடைய உபதேசம், நீ மேலை நாடுகளுக்கு போய் இந்த பக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதை அப்படியே மிக உறுதியாக அதை பின்பற்றி 70வது வயதிலையும் அவர் போய் எல்லாருக்கும் பக்தியை கொடுத்தார். அங்கே எல்லாரும் அறியாமையில பலவிதமான தீய பழக்க வழக்கங்கள்ல மூழ்கி இருந்தாலும் அவர்கள் மேல் கருணை கொண்டு பகவானுடைய நாமத்தை எடுத்து கொடுத்தார் ஸ்ரீல பிரபுபாதர். அதனுடைய பலன் இன்றைக்கு உலகம் பூராவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு நாடுகள்ல பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க. ஸ்ரீல பிரபுபாத கருணை இல்லாம இருந்திருந்தார்னா இன்னைக்கு முடியுமா? அவ்வளவு கருணை கொண்டு எல்லாருக்கும் வாழ்க்கையில அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல பக்திமயமான வாழ்க்கையா மாத்தணும், வாழ்க்கையோட நோக்கத்தை தெரிஞ்சு அவங்க வாழ்றதுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல போனனால தானே இன்னைக்கு அந்த கருணை மனப்பான்மையில போனனால தானே இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு பக்தி கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு பக்தராக இருக்கக்கூடிய நம்ம அல்லது சாதாரணமான நிலையில இருக்கக்கூடிய ஒருவர் இந்த மகா புருஷர்களை பார்த்து, ஆஹா இவங்க எப்படி தாழ்ந்தவர்கள் மேல இவ்வளவு கருணையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்த்து நமக்கும் அந்த கருணை மனப்பான்மை வளரும். அப்படி வளர்த்து கொள்ளணும். ஆஹா இவ்வளவு கருணையோடு நடந்துருக்காங்க, தங்களை விட தகுதி குறைவாக படைத்த நபர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்ளணும், கருணையோடு நடந்து கொள்ளணும் சொல்லி. அப்போ இந்த மாதிரி தூய பக்தர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு தானாக பக்தியில நல்ல குணங்கள்லாம் வந்து சேரும், வந்து சேரும். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாம் அவங்க முக்கியமா எப்படி இந்த பொறாமை குணத்திலிருந்து விடுபடுறது அப்படிங்கிறதுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு குணம் என்னன்னா பணிவு. பணிவு. சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி எல்லாம் அமைச்சர்களாக இருந்தவங்க. அமைச்சர்களாக இருக்கும்போது எல்லா விதமான வசதி வாய்ப்பு எல்லாமே உண்டு. என்ன பலம், படை பட்டாளம், வசதி எதுவுமே குறைவு கிடையாது. ஆனா சைத்தன்ய மகாபிரபு அவர்களுடைய ஊருக்கு வந்தபோது அவங்க ஒரு சாதாரணமான நபர்களாக உடை உடுத்தி வாயில ரெண்டு பற்களுக்கு இடையில புல்லு வச்சு சைத்தன்ய மகாபிரபு சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. பணிவான மனநிலையில, கர்வமே. சைத்தன்ய மகாபிரபு அவங்களை பார்த்து இப்படி அமைச்சர்களாக இருக்கிறவங்க இவ்வளவு பணிவா இருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியப்படுறார், ஆச்சரியப்படுறார் சைத்தன்ய மகாபிரபு. அப்போ சனாதன கோஸ்வாமி ரூப கோஸ்வாமி வேண்ட போது சொல்றாங்க, நீங்க உண்மையிலேயே கருணை வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆமா, ஆனா எங்களை போன்ற தாழ்ந்தவங்க கிட்ட நீங்க கருணையோடு நடந்துகிட்டா தான் அது உண்மையாகும். ஏன்னா அவ்வளவு தாழ்ந்த நிலையில நாங்க இருக்கோம், அதனால தயவு செய்து எங்களுடைய கருணை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த பணிவு, அந்த பணிவு இருக்கிற இடத்துல கர்வம் நீங்கி இருக்கு. நான் பெரிய நபர் அப்படிங்கிற இந்த கர்வம் நீங்கி போகுது. யமுனாச்சாரியார் ராமானுஜருடைய குரு ஒரு பிரார்த்தனை பாடல்ல பாடும்போது, ஸ்தோத்திர ரத்தனத்துல பாடும்போது என்ன சொன்னார்? அமர்யாத சூத சலமதிரசகோ பிரசவபோ கிருதஜ துர்மானி ஸ்பரபரவசோ வஞ்சன பரத நிசம்ச பாபிஷ்ட கதமகந்த துக்க ஜலதே அபராத தீர்ணஸ்தவ பரிச்சரேயம் சரணையோ அப்படின்னு பாடுறாங்க யமுனாச்சாரியார். ஆனா இதுல இந்த வார்த்தைகள் எல்லாம் அமர்யாத சூத சலமதிரசகோ பிரசவபோ கிருதஜ துர்மானி, எவ்வளவு எவ்வளவு நான் தாழ்ந்தவன், மோசமானவன், வஞ்சகம் நிறைந்தவன், எந்த தகுதியும் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி எல்லா வார்த்தைகளும் போடுறார். இப்படிப்பட்ட நான் எப்படி உங்ககிட்ட சரணடைவது, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டார். யார்? யமுனாச்சாரியார் வேண்டார் பகவான் கிட்ட ஸ்தோத்திர ரத்தனத்துல. எப்படி தங்களை கருதினாங்க? உண்மையிலேயே அவங்க பேச்சளவுல அப்படி கருதல, உண்மையிலேயே அவங்க தங்களை ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய நபர்களாக கருதினாங்க. அப்படி கருதும் போது அந்த பணிவு வரும்போது அங்கே கர்வம் இல்லாம போயிடுது. கர்வம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒருத்தர் கீழே விழுந்துருவார். நான் ஆங்கிலத்துல கூட சொல்லுவாங்க, Pride cometh before the fall அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒருத்தருக்கு கர்வம் வந்துருச்சுன்னா சீக்கிரம் கீழே விழுந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால கர்வங்கிறது ரொம்ப ஒரு மோசமான குணம். அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்லி கொடுக்கிறார், திருநாதபி சுனிச்சீன தரூரபி சகிஷ்ணு நமானின மானவேன கீர்த்தன்யா சதாரி. புல்லை காட்டிலும் பணிவாக இருக்க வேண்டும், மரத்தை காட்டிலும் பொறுமையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம எந்த மரியாதை எதிர்பார்க்க கூடாது. அந்த வகையில நம்மளால பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்ல முடியும். அதனால பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, எல்லாருடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த கர்வம் பொறாமைங்கிறது ஒரு ஒரு பெரிய மோசமான குணம். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த பணிவு ரொம்ப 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 முக்கியம். அப்போ அந்த பணிவு வந்தாச்சுன்னா என்ன செய்வோம்? நம்மளை விட உயர்ந்தவர்களை பார்க்கும்போது சந்தோஷப்படுவோம்.
தாழ்ந்தவர்களை பார்க்கும்போது அவங்க கிட்ட கருணையாக நடந்து கொள்ளணும், அது தோணும். சமமானவர்களை பார்க்கும்போது கர்வம் வராது, நட்புணர்வு தான் வரும். ஏன்னா அந்த பணிவு இருக்கிறதுனால. ஏன்னா அவரை மதிக்க தோணும். பணிவு வந்தாச்சுன்னா உடனே எல்லாரையும் மதிக்கத்தான் தோணும். அவரை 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 நிந்திக்க தோணாது. அதனால நாரதர் இந்த முக்கியமான உபதேசத்தை துருவ மகாராஜாவுக்கு சொல்றார். அதனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நம்ம இதை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அப்போ இந்த மாதிரி இதை இந்த குணங்கள்லாம் எப்படி வளர்த்துக்கிறது? கண்டிப்பா இதை நானும் முயற்சி பண்றேனே, ஆனா ரொம்ப சிரமப்படுறேனே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லலாம். அப்ப பணிவை முதல்ல வளர்த்துக்கணும். என்ன இந்த கர்வம், இந்த பொறாமை இதெல்லாம் விடுபடணும் அப்படின்னா முதல்ல பணிவான மனநிலையில ஒருவர் பகவானுடைய நாமத்தை சொல்லணும். இந்த பணிவையே எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேள்வி வருது. என்ன, பணிவையே எப்படி வளர்த்துக்கிறது? அப்ப பணிவையே எப்படி வளர்த்துக்கிறதுன்னா முதல்ல உண்மையை பார்க்க கத்துக்கணும். முதல்ல உண்மையை பார்க்க கத்துக்கணும். என்ன உண்மை? உண்மையிலே நம்ம பெரிய ஆளா கிடையாது. ஒரு நாளைக்கு நம்ம மண்ணோடு மண்ணாக போறோம். நிரந்தரமா இருக்கக்கூடியவர் யார்? நித்தியமானவர் யார்? பகவான் தான் நித்தியமானவர். நம்மளும் நித்தியமானவங்க தான். ஆனா அவருக்கு சேவை செய்யக்கூடியவங்க, அடியார் மனநிலையில நம்ம செயல்பட வேண்டியவங்க. ஏன்னா நம்மளும் ஜீவாத்மா, நம்ம பகவானுடைய அம்சம், பகவானுக்கு சேவை செய்ய வேண்டியவங்க. நம்ம கர்வப்பட்டு ஆண்டு அனுபவிக்கக்கூடியவங்க கிடையாது. அப்போ இந்த உண்மையை பார்க்கும்போது பகவத்கீதையில சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்வின் உண்மையை நம்ம தெரிந்து கொள்ளும் போது கண்டிப்பா பகவான் மேல நமக்கு மதிப்பு மரியாதையும் வரும். பகவான் கிட்ட சரணடைய தோணும். தூய பக்தர்கள் கிட்ட நம்ம அடைக்கலம் எடுக்க தோணும். அவங்க வழிகாட்டுதல்ல பக்தியை கடைபிடிக்க தோணும். அப்ப அந்த பணிவான மனநிலை தானா வரும். அந்த பணிவான மனநிலையில பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது ஒருத்தர் எல்லா விதமான இந்த தேவையற்ற குணங்கள்ல இருந்து, நம்மை பாதிக்கக்கூடிய இந்த குணங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். இந்த பொறாமை, இந்த கர்வம், இந்த மாதிரி எல்லா விதமான குணங்கள்ல இருந்து ஒருத்தர் விடுபட முடியும். ஏன்னா இந்த சரித்திரத்துல பார்த்தாச்சு, எவ்வளவோ பேர் கர்வப்பட்டவங்க தங்களது செல்வத்தினாலே, படைபலத்தினாலே, பேர் புகழ்னாலே, அழகினாலே, இந்த ஏதாவது ஒரு விஷயம் என்ன எல்லாத்தினாலையும் கர்வப்பட்டவங்க எல்லாமே காணாம போயிட்டாங்க. என்ன இந்த உடலே தற்காலிகமானது அப்படிங்கிறது போது இந்த உடல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் தற்காலிகமானது தானே. ஒரு நாளைக்கு எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அப்ப கர்வப்படுறதுல என்ன இருக்கு?
அப்போ சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நம்ம கவனிக்கும் போது, கேட்கும் போது நமக்கு பணிவு தானா வந்துடும், பணிவு வந்துடும். அப்போ அந்த நிலையில, அந்த மனநிலையில நம்ம செயல்படணும். சுருக்கமா ஒருத்தர் பணிவான மனநிலையில பக்தி எடுத்துக்கிட்டாருன்னா, பகவான் நாமத்தை சொன்னார்னா, கண்டிப்பாக இந்த தேவையற்ற குணங்கள் நம்மளை பாதிக்காது. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனக்கு பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.